வாமகா,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த காட்டில் அந்த சைடில் அந்த விரவெல்லாம் உளுந்து கிடந்துச்சு. சரி, இதான் ஆள் வேற பார்க்க வராங்களே இடத்த, சரி எல்லாத்தையும் எடுத்து கட்டி வைப்போம், இல்லைன்னா கச்ச கச்சன்னு ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லி தான் விரவெல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஓ சரி சரிங்க. ஆள் வந்துட்டு போயிட்டாங்களா இல்லையா?
இல்லை, இன்னும் வரல. சாமி தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாப்படி. அதான் சரி அதுக்குள்ள சுத்தம் பண்ண வேண்டியதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு இடம் கொஞ்சம் பார்வையா இருக்கும்ல.
ம் சரிங்க. அப்புறம் இடத்த பற்றி சொல்லணும், அதுக்கு தான் ஓடி வந்தேன்.
என்னது?
இல்லைங்க, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
நான் என்னத்த தப்பா எடுத்துக்க போறேன்? நீ என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு தான் நான் இருக்கேன்.
இல்லைங்க, நம்ம நம்ம பூமாரிக்கு நகை போடணும், பெரிய இடத்துல கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இடத்த விற்கிறோம்.
ஆமா, நம்ம எப்பயுமே பேசி முடிச்சது தானே.
பூமாரிக்கு செய்கிறோம், நம்ம உமாவுக்கும் செய்ய வேண்டியது நம்மளோட கடமை தானே.
ம்.
பூமாரியை நம்ம படிக்க வச்சோம், அவளுக்கு இப்போ அந்த இடத்த விற்று நகையை போட போகிறோம். நம்ம உமாவுக்கு அப்படி இல்லைல்ல. உமாவுக்கு எந்த நகையும் இன்ன வரைக்கும் நம்ம போடலை. அவங்களும் அதை போடு இதை போடுன்னு கேட்டதும் கிடையாது. சாமி என்ன நம்ம கஷ்ட நேரத்தில் எவ்வளவோ கொடுத்து உதவி இருக்காரு. அண்ணனுக்கும் ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்க. இப்போ தங்கம் விற்கிற வேலைக்கு எதையாவது ஒன்று வாங்க முடியுதா, வைக்க முடியுதா?
ஆமா, அப்ப அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்ற?
நம்ம உமாவுக்குன்னு ஒதுக்கி வச்சிருக்கோம்ல இடம், அதையும் விற்றுருங்க சேர்த்து.
என்னம்மா எல்லாத்தையும் வித்துப்புட்டு அப்புறம் நம்ம என்ன பண்றது?
நம்ம உடம்புல தெம்பு இருக்குது. ரெண்டு பேரும் கையை ஊனி நமக்கு இருக்கிற 2 ஏக்கர் நிலத்துல வேலை செஞ்சால் பத்தாதா? அவங்களுக்கு உண்டானதை நம்ம பிரித்து கொடுத்தோம்னா அவங்களா ஏதாவது ஒரு பொழப்புத்தனம் பண்ணுவாங்கல்ல. அதுவும் இல்லாமல் அவளுக்கு நகை போட்டு இவளுக்கு நகை போடலன்னா அது இன்னைக்கு எதுவும் குத்தமாக இல்லைனாலும் வருங்காலத்தில் அது ரொம்ப தப்பாக போயிருமில்ல. அப்புறம் நம்ம உமாவே நம்மக்கிட்ட கேட்பா, எனக்கு என்ன நீங்கள் செஞ்சீங்கன்னு. அதான் இடத்த விற்று ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி நகையை எடுத்து அவங்களுக்கு ஒன்று இவங்களுக்கு ஒன்றுன்னு கொடுத்துருவோம்.
சாமி என்ன சொல்லுவான்னு தெரியலையே.
அண்ணன் வேணான்னு தான் சொல்லுவார். அண்ணன் விற்று கொடுன்னு நான் சொல்லுவார். அவர் வேணான்னு சொன்னாலும் நம்மளோட கடமைன்னு ஒன்று இருக்குல்ல. நமக்கு எவ்வளவோ காலம், இப்போன்னு இல்லை, நான் இந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காரு. அப்படியாப்பட்டவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம செய்யலைன்னா நம்மள மாதிரி சுயநலமானவங்க வேறு யாருமே இல்லை. நேற்று ராத்திரியெல்லாம் எனக்கு ஒரே யோசனை, இடத்த விற்கிறோன்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் நம்ம உமாவுக்குன்னு ஒன்றும் செய்யாமல் விட்டுட்டோம்னா நாளை பின்ன உமாவுக்கு அது சொல்லுகடனாகி போயிருமே அப்படின்னு ஒரே யோசனையாக கிடந்தது. அதான் வேகமாக வந்தேன். வந்தால் இதையும் சேர்த்து விற்கிறதுக்கு பாருங்கன்னு.
ம் சரி மகா, எனக்கும் இன்ன வரைக்கும் இந்த யோசனையே இல்லை பாரு. நீ சொல்லவும் தான் எனக்குமே தோணுது.
அவங்க வேணான்னு சொன்னாலும் நம்ம கொடுத்துடணும், நம்மளோட கடமை இது. இல்லைன்னா உமா மனசும் கொஞ்சமாவது ஏக்கப்படும்ல, நம்ம அண்ணன் பூமாரிக்கு செய்கிறாரு நமக்கு செய்யலை அப்படின்னு. அதுக்காக தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன சிரிச்சுக்கிட்டு வரீங்க?
இல்லை, இந்நேரத்துக்கு நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வையே, அவங்க யாருமே இப்படி யோசிப்பாங்களான்னு சத்தியமா தெரியல. எதுக்கு அக்கா தங்கச்சிங்களுக்கு கொடுக்குற, என் பிள்ளைக்கு சேர்த்து வையே, எனக்கு சேர்த்து வையே, நமக்கு சேர்த்து வையே, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா என் மகா எல்லாத்துலேயும் வித்தியாசம்தான். அவங்களுக்கு அதை கொடுங்க, இவங்களுக்கு இதை கொடுங்க.
இதில் என்னங்க இருக்கு? நம்ம பிள்ளைங்க வேற யாருக்கு கொடுக்க போகிறோம்? நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தால் நமக்கு நல்லது தானே.
நிஜமா மகா, உன்னை நினைச்சா ஆச்சரியமா இருக்கு. என் அம்மா மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா என் அம்மாவே, என் அம்மா குணத்திலேயே ஒரு பொண்ணு வரும்னு நினைச்சு கூட பார்க்கல.
ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க. ஏற்கனவே பனிக்காலம், மார்கழி மாதம் குளிர்ந்துக்கிட்டு இருக்கு. இதில் நீங்கள் வேற ஐஸை கொண்டு வந்து தலையில் வைக்கிறீங்க.
அட நெசமாத்தாமா?
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு ஆம்பளை எப்படி நடந்துக்கணும் எப்படி நடந்துக்க கூடாதுன்னு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு பொண்ணு தான் நிர்ணயம் பண்றாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க சொன்னாதான் நாங்க செய்யற மாதிரி இருக்கு. அக்கா தங்கச்சிங்களுக்கு சொல்லுன்னு சொல்ற பொண்ணுங்க கிடைக்கிறது அபூர்வம் இல்ல.
சரி சரி, பொழப்ப பாருங்க. எனக்கும் வேலை கிடக்கு, நானும் வாரேன்.
மகா,
என்னங்க?
எல்லாத்துக்கும் அதை பண்ணு இதை பண்ணுன்னு உனக்குன்னு எதையும் கேட்டுக்கல.
நீங்க இருக்கீங்கல்ல, அது போதும்.
ஏதோ ஆசைக்கு 2-3னா பரவாயில்ல, எதுக்கு இவ்வளோ அள்ளி கொடுத்துருக்கீங்க? நான் ஒரு ஆள் இவ்வளோத்தையும் என்ன பண்ண போறேன்?
இல்லை, சாப்பிடுவீங்கன்னு தான்.
சாப்பிடுவேன் தான், அதுக்குன்னு இவ்வளோவா? மற்றவங்களுக்கெல்லாம் இருக்கா இல்லையா?
இல்லை, அண்ணன் கொண்டு வந்துச்சு நிறையவே, அதான் கொடுத்து விட்டேன்.
ஓகே ஓகே, இதுக்கே ஊருப்பட்ட செலவாயிருக்குமே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோக்கெல்லாம் செலவெல்லாம் ஒன்றும் ஆகலை. அது நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது, அதான்.
ஓ அப்படியா, சரி சரி.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க. சாப்பிட முடியாம சாப்பிட்டேன், இன்னும் இருக்குது, என்ன பண்றதுனே தெரியல.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
அப்புறம் ஏதோ உங்க ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசணும்னு ஃபோன் பண்ண சொன்னீங்களாம்ல, அதான் என்ன?
என்ன அப்புறம்? லூசு பயலே, என்னன்னு சொன்னால் என்ன வேலை பார்த்து விட்ருக்கான். அது ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
சும்மாவா?
ஆமாம், சும்மா தான்.
அப்புறம்
அப்புறம் நீங்கள் தான் சொல்லணும்.
பூமாரி, என்னை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும் தானே?
ம் ஆ தெரியும்.
நான் அந்த ஊருக்கு ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன்னு?
இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நீங்கள் இவ்வளோ சிரித்து பேசுவீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அதுவும் சொல்லுவாங்களே, don't judge book by its கவர்னு, அது சரியா இருக்குது உங்கள் விஷயத்தில். இவ்வளோ ஜாலியாக பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
இதில் என்ன இருக்குது? எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சிரித்து பேசிகிட்டே இருக்க முடியுமா? ஏதோ க்ளோஸாக இருக்கவங்கள்ட்ட பேசலாம்.
நான் இதாக இருக்கும்போது ஏதோ பிரச்சனை ஆயிடுது. இன்னும் நான் எல்லாத்துட்டையும் சிரித்து பேசினேன்னா என்ன ஆகும்?
அதுவும் சரிதான். ஆக்சுவலாக நான் என்னோட லைஃப்பில் என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்கிறது தான் நல்லது. ஏன்னா இப்போது நடந்த மாதிரி பிரச்சனை நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமோ இல்லை கல்யாணத்துலேயோ இந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது.
எதை பற்றி சொல்கிறீங்க? ஒன்றுமே புரியலையே.
ஏங்க, உங்களுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு இருந்தா உங்களுக்கு அது தெரியுமா?
என்ன சொல்கிறீங்க?
ஓ, உங்களுக்கு அந்த விஷயமே தெரியாதா? உங்களுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த விஷயம் இப்போ தெரியறதுனால பிரச்சனை இல்லை. வருங்காலத்தில் தெரிஞ்சால் அது உங்களுக்கும் மனசு சங்கட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ என் வாழ்க்கையில் யாருமே கிடையாது, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன்.
எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
இங்கே பாருங்கள், நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு தான் எனக்கு எல்லாமேவும் நினச்சிட்டு இருந்தேன். அந்த பொண்ணுக்காக நான் எவ்வளவோ விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணேன். அந்த பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், அவளுக்கு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். என் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, ரொம்ப செலவு பண்ணாத, எதாக இருந்தாலும் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் நான் கேட்கல. அவள் கொஞ்சம் கஷ்டப்படுற பொண்ணுன்றதுனால நான் எல்லாமே பண்ணுவேன். அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, ஏதாவது எக்ஸாம் ஃபீஸு, அது இதுன்னு எது கேட்டாலும் செய்வேன். என் ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே தெரியும். அவள் எங்கள் வீட்டுக்கு வருவா போவா. நானும் எவ்வளவோ செஞ்சுருக்கேன்.
அப்போ அந்த பொண்ணு என்னன்னாங்க?
கேம்பஸ் இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆனேன், அந்த பொண்ணும் செலக்ட் ஆனா. அதுக்கப்புறம் எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு அங்கே நாங்கள் வேலை செய்கிற இடத்துல எனக்கு நைட் ஷிஃப்ட்டு, அவளுக்கு டே ஷிஃப்ட்டு போட்டாங்க. ஸோ எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்த டைமில் எங்களுக்கு அந்த ஷிஃப்டிங்கில் மாற்றி போட்டதுக்கப்புறம் அந்த பொண்ணு வேற ஒருத்த பழகி அவள் அப்படியே மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டா. அதிலிருந்து என்னால் வெளியவே வர முடியல. நான் அவ்வளோ பண்ணியிருக்கேன், எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்தில் சடனாக தூக்கி வீசிட்டு போயிட்டான்னு லைஃபே வெக்ஸ் ஆயிடுச்சு. வாழவே வேணாம்னு சொல்லிட்டு சாகிற ஸ்டேஜுக்கெலாம் போயாச்சு. ஆனால் சொந்த பந்தம் எல்லாருமே உனக்குன்னு இருக்கிறது உன் அம்மா தான், அவளையும் தவிக்க விட்டுட்டு போகிற இப்போ வந்த பொண்ணுக்காக அப்படின்னு அதை இதன்னு பேசி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணினாதான் உனக்கு சரி வரும்னு சொன்னாங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம், தயவு செஞ்சு என்னால் விட்டுருங்க, எனக்கு நம்பிக்கையே இல்லை இதில் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் திட்டவும் தான் நான் அங்கே அண்ணி வீட்டில் வந்து இருந்தேன். அந்த டைமில் தான் உங்களை மீட் பண்ணேன். இப்போ வரைக்கும் எனக்கு கல்யாணத்தில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. பட் உங்கள் ஃபேமிலிஸ்லாம் பற்றி எனக்கு அங்கே சங்கர் அன்னை சொன்னார். அப்போ தான் எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் வேற சாந்தாமா வேற அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதெல்லாம் சேர்த்து தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதுக்கு ஒரு பிராயச்சித்தமாக இருக்கணும்னு தான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். இப்போ இந்த எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா பிரச்சனை இல்லை. பின்னாடி இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம் இல்லை. இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ஓகேவா இல்லையா? ஏங்க, உங்ககிட்ட தான் கேட்டுட்ருக்கேன், எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க.
ஏங்க, நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என் லைஃப்பில் என் அண்ணன் அண்ணி தான் எனக்கு உலகமே. என் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னாடி யாருமே இல்லை.
இதுக்கப்புறமும் உங்களை தவிர வேற யாரும் வரவும் மாட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க?
நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா புரியலையா?
புரியலங்க. அந்த அளவுக்குலாம் நான் பிரில்லியன்ட் எல்லாம் கிடையாதுங்க. டியூப் லைட்டுங்க.
இவ்வளோத்தையும் ஓப்பனாக என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அது போதும். சரிங்களா?
உங்களுக்கு அப்போ ஓகேவா?
ஓகே தாங்க. ஏதோ ஒரு சிலர் இப்படி இருக்காங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? எல்லாம் பணம் எல்லாத்தையும் மாற்றிடுது.
பட் இவன் இப்போ நல்லா இருக்காங்க. இப்போல்லாம் நான் அதை பற்றி யோசிக்கிறதே இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினச்சேன், அதான் இதெல்லாம் சொன்னேன். ஏன்னா நாளை பின்ன சாந்தாம்மா இந்த மாதிரி இதை வந்து பெருசு பண்ணி ஒரு பெரும் பிரச்சனையாக பண்ணிடக்கூடாதுல்ல. அதான் முன்னாடியே சொல்லி உங்களை ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, இந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னு சொல்லிடணும்னு தான் சொன்னேன்.
ஓகேங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது.
இப்போதாங்க மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ எது சொல்லுவீங்களோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். பக்கு பக்குன்னு இருந்துச்சு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. ஓகேவா? எல்லாத்தையும் மறந்துட்டீங்க, நம்ம வாழ்க்கையை புதுசாகவே ஆரம்பிப்போம். ஐயோ என்னங்க இது, நம்ம நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்து தொலைய மாட்டேங்குது. ஐயோ என்ன ஆச்சுன்னே தெரியலையே.
இதுக்குதான் அப்பயே காளிமுத்து சொன்னா அப்படி, வாங்க நான் வண்டியில கூட்டிட்டு போறேன், நீங்க அங்க இறங்கிக்கங்கன்னு. நீ தான் பஸ்ஸில் போயிடுவோம் பஸ்ஸில் போயிடுவோன்னு.
ஏங்க உங்களுக்கே தெரியாதா? அவர் வேற இது சறுக்கலாக இருக்குது, என்கிட்ட போய் விட்டுவிட்டா என்ன பண்ணுறது? அதுவும் ரெண்டு பேர் எப்படி போக முடியும்? ஒருத்தர்னா வண்டியில் போயிடலாம்.
சரி சரி, என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல எனக்கே.
எனக்கே பயமாக இருக்குங்க. எதுக்கு தான் அந்த பிள்ளைக்கு இந்த தேவையில்லாத வேலையும் தெரியலை போங்க.
அம்மா
வாடா தம்பி, கேள்விப்பட்டியா? நம்ம மருமவளை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சாம்ல.
பிடிச்சிட்டு போயிட்டாங்களா? இது முதல்ல நடக்கும்னு நினச்சேன், இப்போதான் நடந்திருக்கு.
என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம வீட்டு மருமவடா, நம்ம வீட்டு மகாலட்சுமி போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சுன்ற நீ பாட்டுக்கு ஏனோ தானோன்னு பேசிக்கிட்டு இருக்க.
ஏம்மா ஒரு சிலர்லாம் பட்டா புரிஞ்சுக்கும், ஒரு சிலர்லாம் சொன்னா புரிஞ்சுக்கும். இதெல்லாம் பட்டு திருந்துருது, பட்டு திருந்துட்டு விடுமா.
என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
என்கிட்ட நீங்க இதை எதிர்பார்க்கறதே பெரிய விஷயம். அதெல்லாம் சரி, இப்ப எங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க?
இதை மாதிரி ஒரு காதில் கேட்டுட்டு எப்படா வீட்டில் நிம்மதியாக இருக்கிறது? அதான் மருமவளை வெளியே கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி நானும் உங்கள் அப்பாவும் கிளம்பிட்டோம்.
நீங்க என்னைக்கு திருந்தவே மாட்டீங்கம்மா. அவதான் அப்படியே கடக்கட்டும்னு விட வேண்டிதானே.
இங்க பாரு, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? ஆயிரம் தான் இருந்தாலும் இத்தனை வருஷம் நீ அந்த பொண்ணோட வாழ்ந்திருக்க, ஒரு புள்ள குட்டியை பெத்திருக்க. நாளை பின்ன என்ன சொல்லுவாங்க? இந்த மாதிரி ஒரு பொண்ணே கட்டி கொடுக்கறனால அவங்க அம்மா ஜெயிலுக்கு போயிட்டு வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
ஏன்பா இந்த யோசனை அவளுக்கு இருக்கணும்பா. அவளே எதை பத்தியும் கவலை இல்லாம இருக்கா. நீங்க ஏன் அடிச்சுட்டு கிடக்குறீங்க? கொஞ்ச நாள் மாமியார் வீட்டுல இருந்துட்டு வரட்டும். இந்த மாமியார் வீட்டுல இருக்கிறதுக்கு தான் பாவ கையை கசக்கும். ஏன்னா அந்த மாமியாருக்கும் மாமனாருக்கும் சோறாக்கி போடணும்ல, அவங்களோட சோத்துல அவங்க சொத்துல திங்கிறீங்கல்ல. அதனால அந்த மாமியார் வீட்டுல கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு வரட்டும். அப்பதான் இந்த மாமியாரோட அருமை தெரியும்.
எது இதில் விளையாடணும்னு இருக்குடா தம்பி, இப்படி எல்லாத்துலேயும் விளையாட்டுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கெல்லாம் பதட்டமாக இருக்குது. நம்மளாம் இன்ன வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் கூட போனதில்லை. இவ ஒத்தாளாக போயிட்டு அங்கே என்ன பண்ணுவாலோ எனக்கு அதுவே இதாக இருக்குது.
இவளுக்காக போய் அங்க மானங்கிட்டு வர போறீங்களா? கம்முன்னு இருங்கம்மா, வாங்க வீட்டுக்கு போவோம்.
இங்க பாருடா, எது எதுல இது பண்ணணும்ட்டு இருக்கு, கம்முனு இரு.
அவளாம் அனுபவிக்கட்டும் விடுங்கப்பா.
சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. நீ வரலனாலும் பரவாயில்ல, நானும் உங்க அம்மாவும் போறோம் பஸ்ல ஏறி. நீ வந்தாலும் சரி வராட்டியும் சரி.
அவ உங்களை இந்த லட்சணத்துல வச்சிருக்கும் போதே நீங்க ரெண்டு பேரும் மர்ம மர்மம்னு விடுறீங்க. இன்னும் கொஞ்சம் உங்களை நல்லா பார்த்துக்கிட்டு நம்ம மகா மாதிரி எல்லாம் செய்ய வைக்கணும் இருந்தான்னு வச்சுக்கோங்க, உங்க ரெண்டு பேத்தையும் கையில பிடிக்க முடியாது. ஏற்கனவே அவ பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு நான் எவ்வளவோ தப்பு பண்ணேன். இப்பதான் ஒழுங்கா தெளிவா இருக்கேன். மறுபடியும் அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தேன், அவ என்ன உங்களை பார்க்க போறாளா வைக்க போறாளா சொல்லுங்க பாப்போம். மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின கதையா மறுபடியும் பண்ணின தேதி தான் பண்ணுவா. எதுக்கு சும்மா அவளை கொஞ்ச நாளைக்கு உள்ள இருந்துட்டு வரட்டும். அதுவும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்பி என்றதுக்கு ஆள் இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இவ போனா கம்பி எண்ணிக்கிட்டே இருப்பாள்ல.
ஷோ, நீ இப்படி பேசாத, முதல்ல நீ கிளம்பு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
பாவண்டா அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு என்ன தெரியுமா என்னன்னு தெரியல, புள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறது. எனக்கு அதுவே வருத்தமா இருக்குடா. அந்த அம்மாவுக்காகவாவது நம்ம போய் நின்று தாண்டா ஆகணும். அவன் நம்மள சீப்போ அப்படி இப்படின்னு சொல்லி விரட்டினாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வீட்டு பிள்ளை ஆயிட்டா. ஏதோ சின்ன குழந்தைங்க தப்பு பண்ணுனா பெரியவங்க பொறுத்து அதை நல்லது கெட்டது சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அவ சின்ன குழந்தை, கையை வச்சீங்கன்னு வைங்க, கையை அப்படியே கட்டிச்சு துண்டா எடுத்துருவா. அவ சின்ன குழந்தை. இல்லை சந்தோஷ் வா, வாங்க வாங்க. அண்ணே நான் சொன்னேன்ல என் மச்சான் இது, இவங்க தங்கச்சியை தான் நான் கட்டியிருக்கேன். அப்படிங்களாப்பா, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இடத்த கொடுக்குறோன்னு சொன்னோனையும் நாங்கள் வேற யாருக்காவது கொடுப்போம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் நீங்களே ஒரு டைம் கேட்டிருந்தீங்க, நல்ல இடமா விலைக்கு வந்தால் சொல்லியா நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னீங்க. அதனால தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். ஆமாய்யா, அந்த காலத்துல எல்லாம் நிலத்தை கொடுத்துக்கிட்டோம், இந்த காலத்தில் நிலம் வாங்க முடியல. அதான் சரி நம்ம இருக்கிற காலத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொத்தை சேர்த்து வைப்போன்ட்டு தான் வாங்கி போடுவோன்னு பார்த்தேன். இந்த இடம் தானேப்பா? இந்த இடமும் அந்த சைடில் இருக்க பத்தியா கிணத்துக்கு பக்கத்தில் அந்த இடத்தையும் ரெண்டு இடத்தையும் சேர்த்து கொடுப்போம். ரெண்டு இடத்தையும் சேர்த்து கொடுப்போமா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? ரெண்டு இடத்தையும் கொடுத்துட்டு அப்புறம் நீ என்ன பண்ணுவ? அதுவும் இல்லாமல் எதுக்கு இப்போ ரெண்டு இடமும்? அவங்க பவுனே வேணானாங்க, இருந்தாலும் நம்ம போடணுன்ற கடமைக்கு வித்து கொடுக்கலான்னா நீ மொத்தத்தையும் வித்து கொடுத்துருவ போல இருக்கு. இங்கே பாரு, மகா வேற சொன்னா நீ விற்கிறோம் கொடுக்குறோம் அப்படின்னாலும் அண்ணன் கொடுக்க விட மாட்டாரு, சொல்லாம வீங்கனாரு. அதே மாதிரி செஞ்சிருவோம். அது ஒன்றும் இல்லையா, தங்கம் விற்கிற விலைக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏறுது இறங்குதுன்றாங்க. அதனால தான் சரி விற்கிறதுன்னு ஆயிப்போச்சு, ஒரு ஏதாவது அதையும் சேர்த்து வித்துறலான்னு. டேய், வெள்ளாம விளைஞ்ச பூமிடா, இதுல தங்கம் விளையிற பூமி, இதை போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்க. சொன்னா கேளுப்பா. அவரு கொடுக்குறதுனால நீ கொடுக்க விட மாட்ட போலையே சாமி. ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணே, எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ன பண்றதுன்னு தான் யோசிக்கிறேன். இங்க பாரு, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கியா. பெரிய எடுத்து சம்பந்தம், நம்ம மாதிரி ஒரு பவுனி ரெண்டு பவுனியுமா போட முடியும்? கொஞ்ச நேரம் கம்பெனி இரு, நான் பாத்துக்கிறேன். என்ன போ, ஆள் பக்கத்துல வச்சுக்கிட்டு என்னால் பேச முடியல. இரு உனக்கு பாத்துக்கிறேன். அண்ணே, இந்த இடமும் அந்த இடமும் தானே விற்க போறோம். நல்லா வெள்ளாம வஞ்ச பூமி, நல்லா தங்கமா போட்டதை எடுக்கலாம். ஓ, இந்த இடத்துலயும் இப்ப கிழங்கு நட்டிருக்கீங்க போல இருக்கு. ஆமாங்கண்ணே, இதெல்லாம் இப்ப நட்டது தான், நல்லா விளைஞ்சிருக்கு பாருங்க. தண்ணி வசதிகளாம் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ஏன்னா நம்ம எங்கிட்டும் போய் தண்ணி வாங்க முடியாது. அப்படியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மக்கிட்ட வந்து 2 மோட்டார் இருக்குது, அப்புறம் கிணத்தடி இருக்குது. அதனால அங்கிருந்தெல்லாம் தண்ணி இறச்சிக்கலாம். சரிங்கப்பா. அப்புறம் அந்த மழை நேரத்தில் தண்ணி எதுவும் தேங்கி நிற்காதுல்ல? அப்புறம் போட்டதை எடுக்க முடியாதியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. நம்ம இடமா அங்கிட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அதெல்லாம் அந்த மாதிரி தண்ணி தேங்கி வைக்கிறது அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிப்பா. எனக்கும் இடமெல்லாம் பிடிச்சிருக்குது. நல்லா பச்சை பசேன்னு இந்த மாதிரி இடம் தான் பார்க்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி அமைஞ்சிருக்கு. இப்பயும் தங்கச்சி கல்யாணன்றதுனால தான் கொடுக்குறேங்க. இல்லைன்னா இந்த இடத்த கொடுக்குறதாவே இல்லை. சரிங்க சரிங்க, புரியுது. இப்போது ரேட்டு எவ்வளோ சொல்கிறீங்க? என்னப்பா எவ்வளோ பேசுவோம்? முதல்ல அந்த 2 இதை மட்டும் கொடுப்போம்னு. இப்போ அந்த நான் இன்னும் ரெண்டையும் சேர்த்து 4ஆக கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீயே பார்த்து பேசு. ஏன்னா எங்கிட்ட இருந்து பக்கத்தில் ரோடெல்லாம் பக்கம், இங்கே ஆஸ்பத்திரியிலேருந்து பள்ளிக்கூடம் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. நீங்களே பார்த்து சொல்லுங்க, நல்ல விலைக்கு போவோம். பொருள் உங்களோடது, நீங்கள் தான் நிர்ணயிச்சு சொல்லணும். நான் எப்படி சொல்கிறது? இப்போ விற்கிற விலைக்கெல்லாம் இந்த இடத்தெல்லாம் வாங்க முடியாதுண்ணே. அந்த அளவுக்கு விலை போய்கிட்டு இருக்கு. ஒரு 30 பேசிடுவோமா? 30ஆ? ஆத்தாடி, என்னப்பா அவ்வளோ சொல்கிற? அப்புறம் நீங்களே சொல்லுங்கனாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்புறம் நான் சொன்னாலும் அதை சொல்கிறீங்க. சரிப்பா, உனக்கும் வேணாம் எனக்கு வேணாம், ஒரு 25க்கு முடிச்சுக்குவோம். அதுவும் சரிதானே, 25க்கு கூட முடிச்சுக்கலாம். ஏன் அப்படி பண்ணிப்போமா? சரியா. ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ வச்சுக்கலாங்க? நாளைக்கு நல்ல நாளாக தான் இருக்குது, நாளைக்கே முடிச்சிருவோங்களா? சரிங்க, அப்போ நாளைக்கே என்னன்னு பார்த்து முடிச்சிருவோம். அடியே, புருஷன் மேல ஏதாவது அக்கறை இருக்காடி உனக்கு? நீ பாட்டுக்கு போற, நீ பாட்டுக்கு வார, எங்க அடி போன?
மண்டையை அடிச்சு பொழந்துட்டீங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் கட்டு போட்டுட்டு வரேன்.
உன்னைய பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு போய் கட்டு போட்டுட்டு வர மாதிரி தெரியலையே, யாரையோ பார்த்து சிரிச்சு பேசிட்டு வந்த மாதிரி தெரியுது.
பாருங்க, இந்த மாதிரி தப்பான பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏய் ஏய், நீ ரொம்ப நல்லவ மாதிரிலாம் பேசாத, சரியா? அவங்கிட்ட கல்யாணம் பண்ணும்போது நீ என் கூட ஓடி வந்த ஆள் தானே, காசை பார்த்துட்டு.
இங்க பாரு, அந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்காத. உன்னை நம்பி வந்தேன்னா அதுக்குன்னு நீ அந்த மாதிரி பேசுவியா?
நீ எல்லாம் காசுக்காக என்ன வேணா பண்ணுவேன்னு எனக்கே தெரியும். எப்ப வேணாலும் என்னையும் கழட்டி விட்டுட்டு ஓடுற ஆள் தானே.
சீ, உன் வாயை மூடு. நீ பேசுறது கேட்டாலே அருவருப்பா இருக்கு. C C C C C.
ஐயோ, இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க அப்படியே இது போடி.
இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க ரொம்ப தப்பு. பொண்ணுங்க வயித்தெரிச்சல கொட்டிக்காத, அப்புறம் நீ ரொம்ப அவதிப்படுவ பாரு.
நீ என்னைக்கு என் வாழ்க்கையில அடியெடுத்து வச்சியோ அன்னையிலேருந்து எனக்கு பிடிச்சி ஆட்டுது இன்ன வரைக்கும். இதுக்கு மேல தனியா தான் பிடிச்சி ஆட்டணுமா?
உன்னையெல்லாம் நல்லவன் நம்பி தாண்டா வந்தேன். நீ இப்படிப்பட்ட கேவலமானவன் தெரிஞ்சிருந்தா நான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன்டா.
இன்னத்துக்கும் உன்னை நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஆமாடி ஆமா, காசு என் கையில அப்படியே கொட்டி விளையாடும் போது என்னை பார்த்தா உன்ன மாதிரி ஒருத்தனை போல ஒருத்தனை நான் பார்க்கவில்லை அப்படின்னு பாட்டு பாடுவேன். ஆனா காசெல்லாம் கரைஞ்சி தனியா போனதுக்கப்புறம் என்னை போல கேவலமானவன் யாரும் இல்லைன்னு பாடுற. ம், ரைட்டு ரைட்டு.
நிஜமா சொல்றேன், இந்த மாதிரி நீ பேசணும்னு நினைச்ச கூட பார்க்கல. அரவிந்த் கூட இருந்தேன், ஆனா அவன் ஒரு நாள் கூட என்கிட்ட தப்பா பேசுனது கிடையாது. அவனோட நகம் கூட என் மேல பட்டது கிடையாது. அந்த அளவுக்கு நல்லவன். ஆனா நீ ரொம்ப கேவலமானவன். அவனுக்கு துரோகம் பண்ணிட்டு வந்ததுக்கு தான் என்னவோ இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆனா நீ ரொம்ப கஷ்டப்பட போறடா.
பாத்தியா, தெரியும்டி, நீ அங்க சுத்தி அங்க சுத்தி அவன் தலையில தான் கைய வைப்பேன்னு எனக்கு தெரியாது. ஒரு காலத்துல நீ எப்படி பேசுன, இப்ப எப்படி பேசுற? அவன் தான் உனக்கு பெரியவன், நான் கெட்டவன். இந்த காலத்துல நல்லவன் பூர்வ பூசி இருக்கவங்கள தான் நல்லவன்றாங்க. எதையும் மனசுல வச்சுக்காம பேசிக்கிறேன்ல, அதனால என்னை கெட்டவன் தான் சொல்லுவாங்க.
ஆனா அசோக், நீ இந்த அளவுக்கு கேவலமானவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இதுக்கு நீ சேர்த்து அனுபவிக்க போற பாரு. என்ன இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டல, அவன் கடவுள் இருந்தா கண்டிப்பா உன்னை தண்டிப்பான்.
கடவுளுக்கே கண்ணு இல்லாம போச்சு. உன்ன மாதிரி ஆளெல்லாம் நல்லா வாழும்போது என்ன மாதிரி நல்லவனை தானே கஷ்டப்படுத்துது. அவன் என்ன நம்பினான், அவனை நம்பி எல்லாத்தையும் பண்ணேன், படுபாவி ஏமாத்திட்டு போயிட்டான். உன்னை நம்பினேன், நீ யாரோ ஒருத்தனோட கம்பேர் பண்ணி என்ன பேசுற. என் தாய் என்ன நம்புனுச்சு, அதை விட்டுட்டேன். யாருக்காக? எல்லாம் உனக்காக. அதுக்காக உன்னை சும்மா விட மாட்டேன், சும்மாவே விட மாட்டேன்டி.
சீ, இவன் இதெல்லாம் பேசுற பேச்சுக்கு செத்தரலாம் போல இருக்கு. ஆனா அந்த சாவுக்கு கூட எனக்கு பயமா இருக்கு. ஐயோ, என் அப்பா அம்மாவோட இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்குதான் ஒருத்தங்க கூடயே வாழணும்னு இப்ப புரியுது. ரெண்டாவது சந்தோஷமா இருந்தாலும் இப்படியாப்பட்டவங்க எப்ப எப்படி மாறி வார்த்தையில கிழிப்பாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.